அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டம் முதல்வர் தொடங்கி வைத்த நிலையில் ராமநாதபுரத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 991 பயனாளிகளுக்கு 2.65 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகளை பால்வளத்துறை மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சர் ஆர்.எஸ்.ராஜகண்ணப்பன் வழங்கினார். தமிழ்நாடு முதலமைச்சர் அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டத்தை சென்னையில் தொடங்கி வைத்தார். இதன் தொடர்ச்சியாக ராமநாதபுரத்தில் இந்த திட்ட தொடக்க நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் சிம்ரன் ஜித் சிங் காலோன் தலைமையில் நடைபெற்றது. இதில் பல்வேறு துறைகள் சார்பில் 991 பயனாளிகளுக்கு 2 கோடியே 65 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் நலத்திட்ட உதவிகள் பால்வளத்துறை மற்றும் கதர்துறை அமைச்சர் ஆர்.எஸ்.ராஜகண்ணப்பன் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பரமக்குடி சட்டமன்ற உறுப்பினர் சே. முருகேசன், மாவட்ட வருவாய் அலுவலர் கோவிந்தராஜலு, மாவட்ட ஊராட்சிக்குழு துணைத் தலைவர் வேலுசாமி, மாவட்ட ஆதிதிராவிடர் நல அலுவலர் செல்வி அவர்கள், பிற்படுத்தப்பட்டோர் நல அலுவலர் மாரிமுத்து, மாவட்ட தொழில் மைய மேலாளர் திரிபுரசுந்தரி, ராமநாதபுரம் நகராட்சி ஆணையர் அபிதா பர்வீன், ராமேஸ்வரம் நகராட்சி ஆணையர் கண்ணன் மற்றும் உள்ளாட்சி பிரதிநிதிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
திருமதி நாகலட்சுமி. அடுத்து இலவச நெய்வு பெட்டி ராஜேந்திரன். திரு முத்துசாமி. அடுத்து தமிழ்நாடு தொழில் வணிகத்துறை மற்றும் மாவட்ட தொழில் மையம் எஸ். உதயகுமார் வாங்க. தொழில் முனைவோருக்கான கடன் திட்டம் ரூபாய் 1,38,000 மதிப்பிற்கு தரப்படுவது. அடுத்து அன்னராணி வாங்க. அன்னராணி. வேளாண்மை மற்றும் பொறியியல் துறை ராமபாண்டி. அடுத்து.